கீழே சுருள் வடிவில் ஒரு எழுத்து தொடர் கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் எத்தனை எழுத்துக்களின் இடமதிப்பு 10ற்கும் 20ற்கும் இடையில் ஒரு பகா எண்ணாக அமைந்துள்ளது என கண்டுபிடி. இங்க நமக்கு எழுத்துக்களோட இடமதிப்பு தெரிஞ்சிருக்கிறது அவசியம். அப்பதான் நம்ம இதுக்கான விடையை ஈஸியா கண்டுபிடிக்க முடியும். இங்க எழுத்துக்களோட இடமதிப்பு 10க்கும் 20க்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு பகா எண் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. 10க்கும் 20க்கும் இடையில இருக்கக்கூடிய பகா எண்கள் 11, 13, 17, 19. அப்ப இந்த இடமதிப்புகள்ல இருக்கக்கூடிய எழுத்துக்களை நமக்கு கண்டுபிடிச்சாலே போதும். 11வது இடத்துல K, 13வது இடத்துல M, 17வது இடத்துல Q, 19வது இடத்துல S. இந்த 4 எழுத்துக்களும் எங்கெங்க இருக்குன்னு நம்ம பார்த்தா விடை கிடைச்சிரும். முதல்ல பாருங்க, 2 S இருக்கு, அடுத்ததா ஒரு Q இருக்கு, அடுத்து ஒரு K, M, K, Q. மொத்தம் 7 இடங்கள்ல இது இருக்கு. அப்போ ஆப்ஷன் சி 7 தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.